ஆவண முத்துசாமி அவர்கள் தலைமையில் வருகை.
தற்போது மள்ளர் சேனையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் தலைமையில் ஏறத்தாழ ஐநூறுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் தனது ஆதரவாளர்களுடன் மள்ளர் சேனையின் தலைவர் வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் தனது தொண்டர்கள் ஐநூறு பேருடன் இன்று தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு நினைவு அஞ்சலி செலுத்த வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
வீர வணக்கம் செலுத்திய தாச்சார் கிராம உறவுகள் சற்று விரைவாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கூட்டம் அதிகமாக இருப்பதால் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பாதை வழியாக
அனைவருமே தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு தயவு செய்து வீர வணக்கம் செலுத்திய நபர்கள் வெளியே செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் நிர்வாகத்தின் சார்பாக.
வீர வணக்கம், வீர வணக்கம். தற்போது மள்ளர் சேனையின் தலைவர் வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள் தலைமையில் ஏறத்தாழ ஐநூறுக்கும் மேற்பட்ட உறவுகள் வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை நேரலையாக
வீர வணக்கம் செலுத்திய உறவுகள் சற்று விரைவாக நினைவிடத்தை விட்டு பிரியுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சொல்லி ஹீட்டா போகலாம், பேட்டிலாம் எடுக்க முடியாது. ரெண்டு நிமிஷம்.
ஏய் சீனி.
தமிழர் மீட்பு களம் உறவுகளை விரைவாக செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. தங்கள் பின்னால் ஏற்பட்ட உறவுகள் வரிசையாக நிற்பதால் விரைவாக செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகிறது.